சட்டமன்ற கூட்டத்தொடரிலே முதல் நாளான இன்று கலந்து கொள்வதற்காக கருப்பு சட்டையில ஏன் வந்துருக்கீங்க வந்துருக்கீங்கன்னு எல்லாம் என்ன கேட்டாங்க. சட்டமன்ற உறுப்பினர்களை எந்த மந்திரியும் மதிக்கிறதில்லை, நாங்கள் கொடுக்கிற மக்களுடைய பிரச்சனைகளை அதற்குரிய தீர்வு காணப்படுவதில்லை என்று ஒரு கடிதம் எழுதியிருந்தேன். அந்த கடிதத்தின் அடிப்படையில் என்னுடைய தார்மீகமான ஒரு மன ஆதங்கத்தை இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவைக்கு தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த கருப்பு சட்டை நான் இன்றைக்கு போட்டு வந்தேன். என்னன்னா, தலைவிரித்தாடும் லஞ்ச லாவண்யங்கள், அதுக்கு மேல இங்க போதைப் பொருள் நடமாட்டம். இன்னைக்கு கூட பாருங்க, மிக கடுமையான போதைப் பொருள் எல்லாரும் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு பேர் இறந்திருக்கிறாங்க. ஐம்பதுக்கு மேல மரணம் எட்டும்னு சொல்லி ஒரு வேதனையான செய்தி வேற வந்திருக்கு. இந்த செய்திகளுக்காக தான் அதாவது அமைச்சர்கள் எங்களை மதிக்க வேண்டும், அதாவது எம்எல்ஏக்களுக்கு குறைந்தபட்ச உரிமையும் மரியாதையும் காக்க வேண்டும் என்பதற்காகவும் கள்ளக்குறிச்சியில் நடந்து முடிந்த நடந்திருக்கிற ஒரு சோக சம்பவம், அந்த கள்ளச்சாராய சாவுக்காக தான் இன்றைக்கு கருப்பு சட்டை அணிந்து சட்டப்பேரவைக்கு சென்றேன்.